இங்க ஒரு கிராமத்துல ஒரு ஏழ்மையான குடும்பம் வாழ்ந்துட்டு வராங்க. இங்க ஊரெல்லாம் சுத்துற ஒரு நாடோடி ஒருத்தவன் ரொம்ப லேட் ஆனனால இவங்க வீட்டுல தங்கறதுக்காக வரான். இவனை பாக்குறதுக்கு ரொம்ப நல்லவனா இருக்கிறனால இவனை வீட்டுல தங்க வைக்கிறாங்க. இவன் காலையில எழுந்திருச்சு அங்க உள்ள கரலக்கட்டைய சுத்த ஆரம்பிக்கிறான். இதனா பாத்துட்டு இருக்கிற அந்த வீட்டுல இருக்கிற பொண்ணுக்கு இவன் மேல ஒரு ஆசை வருது. இந்த குடும்பத்துல கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனை கட்ட முடியாதனால கடன்காரவனா வந்து இவங்கள அசிங்கமா பேசுறாங்க. அதையே இவன் பாத்துட்டு இருக்கான். இவங்க கிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு விசாரிக்கிறான். அவரும் அவர் குடும்பத்துல இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் சொல்லி ஃபீல் பண்றாரு. இதனா கேட்ட இவன் இவங்க வீட்டுக்குள்ள போய் இவனோட பெட்டியை எடுத்துட்டு வந்து திறந்து காட்டுறான். அதுல நிறைய நகை பணம்னா இருக்கு. இதனா பாக்குற அந்த ஃபேமிலியில இருக்கிற எல்லாருமே இவனை ஆச்சரியமா பாக்குறாங்க. உங்களுக்கு எந்த கஷ்டம்னாலும் பணம் தேவைனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் தரேன்னு பெருந்தன்மையா சொல்றான். இதனா கேக்குற அந்த ஃபேமிலிக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆனா அந்த வீட்டுல இருக்கிற இந்த பொண்ணு அவன் கிட்ட இருக்கிற நகையனா நம்ம எடுத்துக்கிட்டா நம்ம எப்படி இருப்போம்னு நினைச்சு பாக்குறா. அவங்க அம்மா கிட்ட இவ ஒரு விஷயத்த சொல்றா. அது என்னன்னா, இவனை நம்ம போட்டு தள்ளிட்டோம்னா இவன்கிட்ட இருக்கிற பணம் நகையனா நம்ம வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்றா. இதனா கேட்டுட்டு இருக்கிற அவங்க அம்மாவும் அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்னு சொல்றாங்க. அவங்க அப்பாட்ட கேக்குறப்ப இந்த பணத்து மேலேயும் இந்த நகை மேலேயும் ஆசைப்பட்டு அவங்க அப்பாவும் இந்த இதுக்கு சம்மதிச்சிடுறாரு. இவனை கொல்றதுக்காக அரளி விதையனா நைட்டு பறிச்சுட்டு வந்து அதை நல்லா அரைச்சு இவன் சாப்பிடுற சாப்பாடுல அதை கலந்து இவனை கொன்றலான்னு நினைக்கிறாங்க. இவனுக்கு வச்ச சாப்பாடு கீழே விழுந்து அந்த வீட்டோட நாய் அதை சாப்பிட்டு அந்த நாய் இறந்து போயிடும். ஆனா அந்த பையனுக்கு அந்த சாப்பாடை வைக்கலான்னு போறப்ப இவங்களுக்கு மனசு கேட்காது. அதனால இவன் சாப்பிடுற சாப்பாடுல மட்டும் விஷம் இல்லாத சாப்பாடை இவனுக்கு வச்சிருவாங்க. இவன் அதெல்லாம் சாப்பிட்டு நல்லா தூங்குறப்ப ஆனா இந்த பொண்ணுக்கு ஆத்திரம் தாங்க முடியாம அங்க உள்ள ஒரு பெரிய கத்தி எடுத்து அவனோட கழுத்தை அறுத்து கொல்ல ஆரம்பிக்கிறா. இங்கிட்டு இந்த பெரியவர் குடிச்சிட்டு உளறிட்டு இருக்கும் போது அங்க ஒருத்தவன் வருவான். உங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கான்ல, அவன் வேற யாரும் இல்ல, சின்ன வயசுல தொலைஞ்சு போன உங்களோட பையன் தான் சொல்றான். இதனா கேட்ட இவரு உள்ள போய் பார்க்கும் போது அவன் இறந்து போன நிலையில கிடக்குறான். இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட இவங்க நம்மளும் உசுரோட வாழக்கூடாதுன்னு அந்த அரளி விதையை அரைச்ச அந்த சாப்பாடையை இவங்க 3 பேருமே சாப்பிட்டுறாங்க. அந்த வீடு முழுக்க பஞ்சால நிரப்பி இவங்களும் கொளுத்திட்டு இறந்து போயிடுறாங்க.